அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் இந்த வீடியோவில் நான் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா கிரகங்களின் திசைகள், டைரக்ஷன் ஆஃப் planets அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோக்களை விட இது வந்து ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? இதில் வந்து ஒன்பது கிரகங்கள் கொடுத்துருக்கேன். சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது வரைக்கும். அந்த டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து கிழக்கு திசையை குறிக்கும், சந்திரன் வடமேற்கு, செவ்வாய் தெற்கு, புதன் வடக்கு, குரு வடகிழக்கு, சுக்கிரன் தென்கிழக்கு, சனி மேற்கு, ராகு வந்து தென்மேற்கு, கேது வடகிழக்கு. இதுதான் டைரக்ஷன் ஆஃப் the planets. அதே தசை அண்டு கிரக சக்தி சுருக்கம். அதாவது இந்த பர்டிகுலர் திசைக்கும் ஒரு பிளானட் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஒரு பிளானட்டுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே தான், இதே சார்ட் தான் இங்கேயும் வரும், சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைரக்ஷனுக்கும் ஒரு ப்ராப்பர்ட்டி கொடுத்துருப்பாங்க. ப்ராப்பர்ட்டின்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்மா. கர்மா எந்த டைரக்ஷன் குறிக்குது குறிக்குது மேற்கு திசையை குறிக்குது. சக்தி எந்த டைரக்ஷன் குறிக்குது? மே தெற்கு திசையை குறிக்குது. ஞானம் எங்கே இருக்குது? வடகிழக்கு திசையில் இருக்குது. இப்போ பணம் பணம் வந்து வடக்கு திசையில தான் இருக்குது, சரிங்களா? அது புதன் சம்மந்தப்பட்டது. வடக்கு திசையில் புதன் சம்மந்தப்பட்ட. ஸோ இதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணி தான் நம்ம வந்து பலன் சொல்ல முடியும். உதாரணமாக எனக்கு வந்து நான் வந்து சிம்ம ராசியில் பிறந்திருக்கேன். எனக்கு ப பணம் வேணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? பணம் வந்து புதன் சம்மந்தப்பட்ட இரண்டாம் வீடு, சிம்ம ராசிக்கு இரண்டாம் வீடு புதன் வந்து பணம் சம்மந்தப்பட்ட வடக்கு திசையில இருக்க, சரியா? வடக்கு திசையில இருக்க புதன் சம்பந்தப்பட்ட ஒரு கோவிலுக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ஒரு பரிகாரம் மூலமாக அவங்களுக்கு வந்து இன்கம் வர ஆரம்பிக்கும். இப்போ வந்து அவருடைய லக்னம் வந்து மேச லக்னம்னு வச்சுக்கோங்க. மேச லக்னத்துக்கு ஏழாம் வீடு சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து தென்கிழக்கு திசையை குறிக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ சுக்கிரன் வந்து வேற ஏதோ ஒரு ராசியில் உட்காந்துருக்கு, சரிங்களா? அந்த ராசி ராசிகளுக்கும் டைரக்ஷன் இருக்குது, கீழே பார்க்குறீங்களா? இப்போ அந்த சுக்கிரன் வந்து ரிஷப ராசியில் உட்காந்துருக்கு, தென்கிழக்கில் உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்கே இங்கே தான் பலன் பார்க்கணும். சுக்கிரன் தென்கிழக்கு, மேச மேச ரிஷப ராசி தென்கிழக்கு குறிக்கும்போது அவங்களுடைய ஸ்பௌஸ் வந்து தென்கிழக்கிலிருந்து வருவாங்க.
தென்கிழக்கு திசையிலேருந்து வருவாங்க அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். இது இது அந்த சுக்கிரன் வந்து துலா ராசியில் உட்காந்துருக்கு. வடக்குலேருந்து வரலாம், தென்கிழக்குலேருந்தும் வரலாம். சரிங்களா? இது மாதிரியான ஒரு ப்ரிடிக்ஷன் தான் நம்மளால் அழகாக சொல்ல முடியும். அது மட்டும் இல்லை, இப்போ இது மூலமாக நம்ம பரிகாரமும் சொல்ல முடியும். நம்ம ஸ்பௌஸ் வேணும், இல்லை வந்து கல்யாணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. மேச ராசிக்காரங்க குழந்தை பாக்கியத்துக்கு வராங்க. அப்போ சிம்மம் வந்து ஐந்து, அது மேற்கு டைரக்ஷனில் குறிக்குது. அப்போ நாங்கள் இருக்க டைரக்ஷன்லேருந்து மேற்கு திசையில் இருக்க சூரியன் வந்து கிழக்கு, மேற்கு இல்லை கிழக்கு. சரியா? இந்த ரெண்டு ரெண்டு திசையில் இருக்க ஒரு ஒரு கடவுளை வந்து வணங்கும் போது வருது. அது பிளானட்ரி பொசிஷன் எங்கே உட்காந்துருக்குன்றதை பார்த்தா மேற்கா கிழக்கா அப்படின்றத அக்யூரேட்டாக நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? இதுக்கெல்லாம் டைரக்ட் இந்த டைரக்ஷன் ஆஃப் பிளானட்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சரிங்களா? இப்போ உங்கள் horoscope பற்றி அனலிசிஸ் வேணும்னா நீங்கள் பிங் பண்ணுங்கள். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.